குழந்தை தெரேசா 5 சுவையான தகவல்கள். 1. பெயர் நீளமாக இருந்தாங்க, ஆனா வாழ்க்கை குட்டையாக இருந்துச்சு. Mary Francoise Teresa Martin Kurian. Wow, இதுதான் புனித குழந்தை தெரேசாவின் முழு பெயர். பிரான்சிஸ் நார்மாண்டில் 1873 ஜனவரி 2ஆம் தேதி பிறந்து 24 வயதிலேயே 1897 செப்டம்பர் 30ஆம் தேதி இறந்துவிட்டார். கார்மேல் துறவற மடத்தில் சேர்ந்த இந்த இளம் பெண்ணின் வாழ்க்கை மிக கடுமையான தவ வாழ்க்கையாகவே கழிந்தது. புகழ் இல்லை, பட்டங்கள் இல்லை, பெயர் இல்லை, பரபரப்பு இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, ஆரவாரம் இல்லை. இவர் இறந்தபோது இவரது இறுதி ஊர்வலத்தில் 30 பேர் கூட கலந்து கொள்ளவில்லை. 2. தெய்வீக குடும்பம். அப்பா அம்மா இருவருமே செயின்ட். இவரின் தாய் தந்தையர் செயின்ட் லூயி மார்டின் மற்றும் செயின்ட் ஜூலி குரியன் ஆவர். ஒன்றாக செயின்டாக உயர்த்தப்பட்ட முதல் தம்பதியர்கள் இவர்கள்தான். இந்த தெய்வீக ஜோடிதான் தெரேசா என்கின்ற புனிதையை உருவாக்கினார்கள். அவர்களின் ஏனைய 4 புதல்விகளும் புனிதைகளாவார்கள். அவரின் சகோதரி லியோனி இறையடியார் ஆவர். அவரும் விரைவில் புனித நிலைக்கு உயர்த்தப்பட உள்ளார். இந்த குடும்பம் சாதாரண குடும்பமே இல்லை. 3. ஒரு ஆத்மாவின் கதைன்னு புத்தகம் எழுதியிருந்தாங்க. இவர் இறந்து ஒரு வருடம் கழித்து வெளியான ஒரு ஆத்மாவின் கதை, ஸ்டோரி ஆஃப் அ சோல் என்கின்ற புத்தகம் இவரது தனிப்பட்ட எழுத்துக்களை தொகுக்கிறது. இயேசுவால் மாற்றமடைந்த ஒரு ஆத்மாவின் வாழ்வில் என்ன நடக்கும் என்பதை தன் சுயசரிதை மூலம் அற்புதமாக விவரிக்கின்றார். இந்த உலகம் முழுவதும் பிரபலமான ஒரு பக்தி நூலாக மாறுகிறது. 4. செயின்ட் பட்டமும் டாக்டர் பட்டமும் டபுள் ப்ரொமோஷன். லீசியா நகரின் தெரேசா, இயேசுவின் சிறுமலர் தெரேசா 1925 மே 17ஆம் தேதி போப் 10ஆம் பத்திநாதரால் பட்டத்திற்கு உயர்த்தப்பட்டார். அதுவும் போதாதென்று 1997 அக்டோபர் 19ஆம் தேதி செயின்ட் ஜான் பால் II இவருக்கு திருச்சபையின் மறை வல்லுனர், டாக்டர் ஆஃப் the church என்கின்ற உயரிய பட்டத்தை வழங்கினார். இந்த பட்டம் கிடைக்காதவர்களில் இவரே மிகவும் இளைய புனிதராவார். 5. மறைப்பணியாளர்களின் பாதுகாவலி. உலகம் முழுவதிலும் உள்ள மறைப்பணியாளர்களின் பாதுகாவலியாக கொண்டாடப்படுகிறார். மடத்தை விட்டு வெளியே காலெடுத்து வைக்காத இவர் தன் ஜெபங்களின் மூலமே இந்த பெரிய நிலைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனது ஜெப அறையை விட்டு வெளியே காலெடுத்து வைக்காத இப்புனிதை மறைப்பணியாளர்களின் பாதுகாவலி என்பது நவீன கால ஒர்க் ஃப்ரம் ஹோமின் முதல் முன்மாதிரி என்றே சொல்லலாம். சிறுமலர் குழந்தை தெரேசாவின் பாதுகாவலியாக கொண்டு பங்கு தலங்கள், நிறுவனங்களை பதிவிடுங்கள். நன்றி.